ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நான் வந்து ஈரல் வந்து எடுத்திருக்கேன். லிவரு 1/2 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா வந்து பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை அதில் போட்டுக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா அரை தக்காளி, கருவேப்பிலை பொடி, மிளகு பொடி, மிளகாய் தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, மஞ்சள் தூள், இதெல்லாமே நம்ம ஒன்றா போட்டு நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம் ஃபஸ்ட்லேயே. இது தாளிக்கெல்லாம் வேண்டாம் ஃபஸ்ட்லேயே. அதுக்கப்புறமா இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து அதுக்கப்புறமா வெங்காயமெல்லாம் வதக்கி பொடி போட்டு தாளிச்சிக்கலாம். பாருங்கள், இதுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி, அதில் ஏற்கனவே தண்ணி இருக்கும், இருந்தாலும் அது வேகிறதுக்காக நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி அளவு சேர்த்து மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ சாதம் வெந்துட்டுருக்கு. அதை பக்க அடுப்பில் அடுத்த அடுப்பில் சின்ன அடுப்பில் போட்டுட்டு இதை அடுப்பில் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா தண்ணி அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கேன். வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். நேற்று போட்டிருந்த வீடியோவில் சுமதிங்கிறவங்க வந்து வீடியோ வந்து லென்த்தாக போட சொன்னாங்க. கண்டிப்பாக போடுறேன். புரியலையா என்னன்னு தெரியலை. நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு நான் எந்த தவறு செஞ்சாலும் அதை வந்து கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அது. இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டு வெந்துருச்சு. இப்போ எண்ணெய் வச்சு இப்போ சோம்பு போட்டு எண்ணெயில் பொரிச்சிருக்கேன். அது பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணி தாளித்து அதில் போட்டு விட்ருக்கேன். வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். அதில் உப்பு போட்டோன்னா சீக்கிரமாக வதங்கிரும். பாருங்கள், உப்பு போட்டு வதக்கி மூடி வச்சிட்டோன்னா சீக்கிரமாக வந்து அதில் உள்ள தண்ணி விட்டு நல்லா வதங்கிரும். இப்போ இதுக்கு மேலே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி வதங்கிருச்சு பாருங்கள், அந்த அளவுக்கு போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் போட்டிருக்கேன். நல்லா அது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு லைட்டாக கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். மிளகுத்தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். அதை கலந்து விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷு கருவேப்பிலை இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து பொடி தான் இருக்குது, அதை நான் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டோன்னா நல்ல வாசனையாக இருக்கும், சூப்பர் மணமாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து நம்ம மசாலையை பரட்டி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருந்த ஈரல் வந்து இதில் எடுத்து போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா அதில் போட்டு நல்லா கலந்து விட்டோம்னா ஒரு 2-3 தடவை நல்லா பரட்டி விட்டோம்னா அது சூப்பராக மசாலா பிடிச்சி சூப்பராக இருக்கும். அது அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சாலும் சரி, இல்லை அடுப்புலேயே அப்படியே வச்சுட்டாலும் அது நல்லா வெந்துடும். அப்படியே எடுத்து இறக்கி மூடி வச்சுட்டோன்னா சூப்பரான ஈரல் ரோஸ்ட்டு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணதுக்கு சுமதிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், thank you.